கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். நல்ல இந்த மாலை வேளையில் வந்திருக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தர் நல்லவர். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். கர்த்தர் நல்லவர். இந்த மாலை வேளையில் கூட ஒரு வேத பகுதியை வாசிப்போம். ஒன்று கொரிந்தியர் ஒன்று கொரிந்தியர் பதிமூணாம் அதிகாரம் அதனுடைய ஆறாம் வசனத்தை வாசிப்போம். ஒன்று கொரிந்தியர் பதிமூணாம் அதிகாரம் ஆறாம் வசனம். அநியாயத்தில் சந்தோஷப்படாமல் சத்தியத்தில் சந்தோஷப்படும். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும். இன்னைக்கு நாம் தியானிக்க போகிற தலைப்பு சத்தியத்தில் சந்தோஷப்படு. சத்தியத்தில் சந்தோஷப்படு அப்படிங்கிறதை நாம் தியானிக்க போகிறோம். தேவனுடைய நாமம் மகிமைப்படட்டும். கவனிங்க, நாம் வாழுகிற இந்த உலகம் இன்றைக்கு எதிலே சந்தோஷப்படுகிறது? நாம் வாழுகிற அந்த உலகத்தில் இருக்கிற நம்மை சார்ந்தவர்கள், நம்மை சுற்றி இருக்கிறவர்கள் எதிலே அதிகமாய் சந்தோஷப்படுகிறார்கள்? எதில் சந்தோஷப்படுறாங்க? அநியாயத்தில் தான் என்ன செய்யறாங்க? சந்தோஷப்படுறாங்க. எதுல சந்தோஷப்படுறது குறைவா இருக்குன்னா சத்தியத்தின்படி சந்தோஷப்படுற அனுபவம் எப்படி இருக்கு? ரொம்ப குறைவா இருக்கு, ரொம்ப குறைவா இருக்கு. ஆகவேதான் கலாத்தியர் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனத்துல வாசிக்கும் போது அங்க சொல்லப்பட்டிருக்கு, ஆவியின் கனிகளை குறித்து சொல்லப்பட்டிருக்கு. அந்த ஆவியின் கனிகளில் ஒன்று சந்தோஷம். ஆவியின் கனிகளில் ஒன்று சந்தோஷம் சொல்லப்பட்டிருக்கு. ஆவியின் கனிகளில் முக்கியத்துவமான ஒரு வார்த்தை சந்தோஷம் என்று சொல்லப்பட்டிருக்கிற அந்த வார்த்தை சத்தியத்தின் மூலம் நமக்கு வெளிக்காட்டக்கூடிய ஒரு மகா பெரிய ஸ்லாக்கியம். சத்தியத்தினால் நமக்கு கிடைக்கிற அந்த சந்தோஷத்தை ஆவியின் கனிகளில் நாம் பிரதிபலிக்கும்படி தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறார். இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கையில இந்த ஆவியின் கனிகள் இருக்கிற சந்தோஷம் இல்லை. சந்தோஷம் இருக்கிறது போல நடிக்கலாம், ஆனா என்ன இல்லை? சந்தோஷம் இல்லை. ஏன் இல்லை? சத்தியத்தின்படி அவங்க ஜீவியம் சரியா இல்லை. சத்தியத்தின்படி அவங்களுடைய வாழ்க்கை ஒழுங்குபடுத்தப்படலை. சத்தியத்தின்படி அவங்களுடைய வாழ்க்கையில ஒரு ஸ்தோத்திரம் என்ன சொல்றது, அதற்கு சரியான ஒரு வாழ்க்கை முறைக்குள் அவர்கள் அடக்கப்படலை. மனம் போன விதத்துல மனம் விரும்புகிற வழியில வாழுகிறதுனால சத்தியத்தினால் உண்டாகிற சந்தோஷத்தை பெறாமல் அநியாயத்தினால் வருகிற சந்தோஷத்தை உள்ள வச்சிருக்கிறாங்க. ஆனா சத்தியத்தினால் இருக்கிற சந்தோஷம் தான் உண்மையான சந்தோஷம். அல்லேலூயா. அநியாயத்தினால் வருகிற சந்தோஷம் எல்லாம் டெம்பரவரி. டெம்பரவரிக்கும் பர்மனன்ட்டுக்கும் என்ன இருக்கு? பர்மனன்ட்டுக்கும் டெம்பரவரிக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு.
சிலவங்கிட்ட கேட்பாங்க, இந்த வேலை உங்களுக்கு உங்களுக்கு பர்மனண்டா அப்படின்னு கேட்பாங்க. அப்ப அவங்க சொல்லுவாங்க, இல்லை இல்லை, இந்த வேலை எனக்கு டெம்பரவரி தான், நான் வந்து பர்மனண்டாலாம் வேலை பார்க்கல. அப்போ அப்படி சொல்லும் போதே அவங்க மனசுல ஒரு என்ன வரும்னா, ஒரு கஷ்டமான ஒரு நிலைமையை வெளிப்படுத்தக்கூடிய அளவுல சொல்லுவாங்க. அதே இது பர்மனண்டா இருக்கட்டும், என்ன சொல்லுவாங்க? ஆ, எனக்கு பர்மனண்ட் வேலை, ஆ நான் எத்தனை வருஷம் வேலை பார்க்க போறேன், ரிட்டையர்டு வரைக்கும் நான் வேலை பார்ப்பேன் அப்படின்னு சொல்லும் போது அந்த முகத்துல என்ன வரும்? ஒரு சந்தோஷம், ஒரு புன்னகை. இன்னைக்கு இந்த ஆண்டவர் நம்மிடத்துல பேசக்கூடிய ஒரு காரியத்தை நீங்க புரிஞ்சுக்கோங்க. சத்தியத்தில் சந்தோஷப்படுகிற ஒரு மனுஷன் ஒரு மனுஷி எப்படி இருப்பாங்கன்னா, உள்ளத்துக்குள் இருக்கும் சந்தோஷம், முகத்திலையும் அந்த சந்தோஷம் இருக்கும். ஆனா அநியாயத்தில் சந்தோஷப்படுகிறவங்களுடைய வாழ்க்கையில வெளியே மட்டும்தான் சந்தோஷம் இருக்கும், உள்ளத்துக்குள்ள அந்த சந்தோஷம் இருக்காது. பார்க்கவே முடியாது. அந்த சந்தோஷம் உள்ள இருக்கான்னு பார்த்தா கண்டுபிடிக்க முடியாது. ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படட்டும். சிலருடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட காரியங்களை நம்ம பார்க்க முடிகிறது. இந்த மாலை வேளையில தேவனாகிய கர்த்தர் நம்மோடு பேசுகிறாரு. சத்தியத்துல நம்ம சந்தோஷப்படுகிறோமா அப்படின்னு நம்ம ஆராய்ஞ்சு பார்ப்போம். என் சந்தோஷம் சத்தியத்தின் நிமித்தம் வெளிப்படக்கூடிய சந்தோஷமா இருக்கா? அப்படி இல்லைன்னு சொன்னா நான் அதை வாஞ்சிக்கணும். ஆண்டவரே எனக்கு என்ன சந்தோஷத்தை கொடுங்க, சத்தியத்தினால் உண்டாகிற சந்தோஷத்தை எனக்கு என்ன செய்யுங்க, கொடுங்க, அது எனக்கு வேணும். அப்படின்னா அந்த சத்தியத்தை குறித்த புரிந்து கொள்ளுதல், சத்தியத்தை குறித்த விருப்பம், வாஞ்ச, தாகம் எனக்கு நாள்தோறும் என்ன செய்யணும்னா வளர்ந்து கொண்டே இருக்கணும், எனக்குள்ள பெருகி கொண்டே இருக்கணும். அப்படி பெருக பெருக வளர வளர நான் சத்தியத்தின் மேல் இருக்கிற அந்த சந்தோஷத்தை நான் வெளிப்படுத்தி கொண்டே இருப்பேன். ஹல்லேலூயா. யோவான் சுவிசேஷம் பதினைந்தாம் அதிகாரத்தை திருப்பிக் கொள்வோம். யோவான் பதினஞ்சு ஒன்பதாம் வசனத்திலிருந்து பதினொன்னாம் வசனம் வரைக்கும் வாசிப்பீங்கன்னா, யோவான் பதினஞ்சு ஒன்பதுல இருந்து பதினொன்னு வரைக்கும்,
பிதா என்னில் அன்பாயிருக்கிறது போல
பிதா என்னில் அன்பா இருக்கிறது போல
நானும் உங்களில் அன்பாயிருக்கிறேன்.
நானும் உங்களில் அன்பா இருக்கிறேன்.
என்னுடைய அன்பிலே நிலைத்திருங்கள்.
என்னுடைய அன்பிலே நிலைத்திருங்கள்.
நான் என் பிதாவின்
நான் என் பிதாவின் கற்பனைகளுக்கு
அவருடைய கைக்கொண்டு அவருடைய அன்பிலே நிலைத்திருக்கிறது போல
கைக்கொண்டு அவருடைய அன்பிலே நிலைத்திருக்கிறது போல
நீங்களும் என் கற்பனைகளை கைக்கொண்டிருந்தால் என்னுடைய அன்பிலே நிலைத்திருப்பீர்கள்.
என்னுடைய அன்பிலே நிலைத்திருப்பீர்கள்.
என்னுடைய சந்தோஷம்
என்னுடைய சந்தோஷம் உங்களில் நிலைத்திருக்கும் படிக்கும், உங்கள் சந்தோஷம் நிறைவாயிருக்கும் படிக்கும்.
உங்களில் உங்களுக்கு சொன்னேன்.
நல்லா கவனிக்கீங்களா? சத்தியத்தினால் வருகிற சந்தோஷம் எங்கிருந்து வருது?
சத்தியத்தினால் வருகிற சந்தோஷம் எங்க இருந்து வருது சொல்லுங்க? எங்க இருந்து வருது? வசனம் அழகா சொல்லுது, சத்தியத்தினால் வருகிற சந்தோஷம், பிதா என்னில் அன்பாயிருக்கிறது போல நானும் உங்களில் அன்பாயிருக்கிறேன், என்னுடைய அன்பிலே நீங்கள் என்ன செய்யுங்க? நிலைத்திருங்கள். நான் பிதாவின் கற்பனைகளை கைக்கொண்டு அவருடைய அன்பிலே நிலைக்கிறது போல நீங்களும் என் கற்பனைகளை கை கொண்டிருந்தால் என்னுடைய அன்பிலே நிலைத்திருப்பீர்கள் அப்படின்னு முடிச்சுட்டு, என்னுடைய சந்தோஷம் உங்களில் நிலைத்திருக்கும் படிக்கும் உங்கள் சந்தோஷம் நிறைவாயிருக்கும் படிக்கும் இவைகளை உங்களுக்கு சொன்னேன். அப்போ இந்த சந்தோஷம் எங்கிருந்து வருதுன்னா பிதாவிடத்திலிருந்து வருது. ஹல்லேலூயா. பிதாவாகிய தேவனிடத்தில் இருந்த சந்தோஷம் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவுக்குள்ள வருது. குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவுக்குள்ள இருக்கிற அந்த சந்தோஷம் நமக்குள் எப்படி வருதுன்னா நிறைவாய் வரும்படி கர்த்தர் கொடுக்கிறார். ஹல்லேலூயா. நிறைவு அப்படின்னா என்ன? ஃபுல்னஸ், வெறுமையை மாற்றக்கூடிய அனுபவம், குறைவை நீக்கக்கூடிய அனுபவம், இல்லாமை என்ற ஒரு வார்த்தை இருக்கக்கூடாது என்று ஆண்டவர் சொல்லக்கூடிய காரியத்தை குறிக்கிறது. எனக்குள்ளே கொடுக்கக்கூடிய சந்தோஷம் இல்லை அப்படிங்கிற ஒன்றை எனக்குள் ஒருபோதும் காண விடாது. ஹல்லேலூயா. வெறுமை அப்படிங்கிற ஒன்றை என் வாழ்க்கையில் வெளிப்படுத்த ஒரு நாளும் விடாது. அதுதான் கிறிஸ்து எனக்குள் கொடுக்கிற சந்தோஷம், சத்தியத்தினால் எனக்கு கிடைக்கிற சந்தோஷம். இதற்கு இதை என் வாழ்க்கையில நான் நிறைவாய் இருக்கணும்னா, இது என் வாழ்க்கையில் நிறைவுள்ளதா இருக்கணும்னா, அங்க சொல்லப்பட்டிருக்கு, நான் என் பிதாவின் கற்பனைகளை கை கொண்டு அவருடைய அன்பிலே நிலைக்கிறது போல நீங்களும் என் கற்பனைகளை கை கொண்டிருந்தால் இந்த அன்பிலே நிலைகள் என்ன செய்வீங்க? இந்த அன்பிலே என்ன செய்வீங்க? நிலைத்திருப்பீர்கள். இயேசு கிறிஸ்து இந்த கற்பனைகளை கை கொண்டு அவருக்குள் நிலைத்திருக்கணும் அப்படிங்கிறது ஏதாவது அவசியம் இருக்கா? இப்ப நம்மளை சொன்னா கூட சரி, பிதாவுக்கு அவர் நிலைத்து இருக்கணும் அப்படிங்கிற ஒரு அனுபவம் கட்டாயம் வேணுமா அப்படின்னா ஏன் அதை சொல்றாருன்னா, உங்களுக்கு எனக்கு ஒரு முன்மாதிரியை வைத்து போகிறார். உங்களுக்கு எனக்கும் நான் செஞ்சிருக்கிறேன், நீ செய்யணும் அப்படிங்கிறத ஆண்டவர் ஒரு பதிவு பண்ணிட்டு போறாரு. நான் என் பிதாவுக்கு ஆமென் கற்பனைகளை கை கொண்டு அவருடைய அன்பிலை நிலைக்கிறது போல நீங்களும் கற்பனைகளை கை கொண்டிருந்தால் அந்த அன்பிலை நிலைத்திருப்பீர்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. என்னுடைய சந்தோஷம், அதனால கிடைச்ச என்னுடைய சந்தோஷம் உங்களில் நிலைத்திருக்கும்படிக்கு அன்பிலே நிலைக்கிறது போல அப்படிங்கிற அந்த அனுபவத்துக்குள் இருக்கிற சந்தோஷத்தில் நிலைத்திருக்கும்படிக்கு நமக்குள் இருக்கிற சந்தோஷம் நிறைவாய் இருக்கும்படிக்கும்.
ஹல்லேலூயா. நிறைவாயிருக்கும் படிக்கும் இந்த காரியத்தை நமக்கு ஆண்டவர் எழுதி வச்சிருக்கிறார். ஹல்லேலூயா. சொல்றது உங்களுக்கு புரியுதா? சத்தியத்தில் சந்தோஷப்படுகிற அனுபவம் கிறிஸ்துவுக்குள் இருக்கு. கிறிஸ்துவுக்குள் இருக்கிற அனுபவம் நமக்குள்ள வரணும் விரும்புறாரு. நமக்குள்ள இருக்கிற அனுபவம் அது எப்படி இருக்கும்னு நினைக்கிறாருன்னா நிறைவா இருக்கும்படி விரும்புறாரு. இன்னைக்கு உலகத்துல கிடைக்கிற சந்தோஷம்லாம் அனித்தியமானது, சொற்பமானது, கொஞ்ச நேரம், கொஞ்ச காலம், கொஞ்ச சூழ்நிலை. ஆனா கிறிஸ்து நமக்கிற சந்தோஷம் நிலைத்திருக்கிற சந்தோஷம், நிலையான சந்தோஷம், முடிவிராத சந்தோஷம், நித்திய நித்தியமான சந்தோஷம். அதுதான் நமக்கு வேணும். அதுதான் நமக்கு வேணும். உலகத்தை கொஞ்சம் ஆராய்ஞ்சு பாருங்க. இந்த உலகத்துல நாம பார்க்கிற எல்லா சந்தோஷமும் ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் தானே இருக்கு, ஒரு குறிப்பிட்ட நாள் வரைக்கும் தான் இருக்கு. ஆனா இயேசு கிறிஸ்து எனக்குள்ள கொடுக்கிற சந்தோஷம் அதை சொல்லி முடியவே முடியாது. அல்லேலூயா. சொல்லி முடியவே முடியாது. அந்த சந்தோஷம் சத்தியத்தினால் எனக்கு கிடைக்கு. இயேசு கிறிஸ்து எனக்கு சொல்லி கொடுத்திருக்கிற இந்த வசனத்தின் நிறைவினால் எனக்கு கிடைக்கு. கர்த்தர் நல்லவர். இந்த உலகத்துல நம்மை சிநேகிக்கிறாங்க, நம்மளை விரும்புறாங்க அப்படிங்கிற ஒரு காரியத்தை விட பிதாவாகிய தேவன் உங்களை என்ன என்ன செய்யறாருன்னா சிநேகிக்கிறார். எத்தனை பேர் அதை நீங்க புரிந்து கொள்கிறீங்க? எத்தனை பேருக்குள்ள அந்த புரிந்து கொள்ளுதல் இருக்கு? இன்னைக்கு நம்ம எப்படி பழகிட்டோம் அப்படின்னா, பார்க்கிற அன்பு தான் உண்மைன்னு நினைக்கிறோம். கண்ணால பார்க்கிறது மட்டும்தான் உண்மை. கண்ணால பார்த்து நம்மகிட்ட பழகி நம்மளோட பேசுறது மட்டும்தான் உண்மை, அதுதான் சிநேகன் பார்க்கிறோம். ஆனா அப்படி அல்ல. நம்மள அந்த உலகத்துல உருவாகும் முன்னமே ஒருத்தர் சிநேகித்தார். வசனம் சொல்லுது, அநாதி சிநேகத்தினால் நான் உன்னை என்ன செய்தேன்? சிநேகித்தேன். நம்மள இந்த உலகத்துல உருவாகும் முன்னே, கரு உருவாகும் முன்னே நம்மள ஒருத்தர் சிநேகிச்சாரு. இந்த பிள்ளைய நான் ரொம்ப நேசிக்கிறேன், இந்த பிள்ளை மேல எனக்கு ரொம்ப அதிகமான விருப்பம் இருக்கு, இந்த பிள்ளை வளருகிற ஒவ்வொரு ஸ்டேஜ்லையும் நான் அதை பார்த்து பார்த்து ரசிக்கணும்னு உங்க மேல என் மேல ஆண்டவர் அந்த அளவுக்கு அன்புள்ளவராக இருந்தார். இன்னும் சொல்ல போனா நம்முடைய வளர்ச்சியின் ஒவ்வொரு காலகட்டமும் அவருடைய பார்வைக்கு வெட்ட வெளிச்சமா இருக்கு. அவருடைய பார்வையில மறைக்கப்படாததா இருக்கு. எல்லாமே அவர் பார்த்து கொண்டிருக்கிறதா இருக்கு. ஆண்டவரை எல்லாத்தையும் பார்க்கிறார். இன்னும் இதுல இன்னொரு காரியத்தை நான் ஆழமா சொல்றேன். இந்த உலகத்துல நமக்கு பிரியமா இருந்தா மட்டும்தான் கடைசி வரைக்கும் நம்ம சிநேகிப்போம். நமக்கு பிரியமில்லாம போயிட்டா அந்த சிநேகம் உடனே என்ன ஆயிரும்? கட்டாயிரும்.
ஆனா பிதா உங்களை குறிச்சு என்ன குறிச்சு நல்லா அறிஞ்சு வச்சிருக்கிறாரு. எங்க விழுவோம், எந்த இடத்துல எழும்புவோம், எங்களை நம்மளை எங்க நம்ம ஆண்டவருடைய நாமத்தை ரொம்ப வீணில வழங்குவோம், எல்லா வாழ்க்கையின் அந்த பாடமும் அவர் முன்னக்கூட்டியே பார்த்துட்டார். அவருக்கு எல்லாமே தெரியும். அப்படி பார்த்தும் இன்னைக்கும் நம்மளை சிநேகிக்கிறார்னா இந்த அன்பு தான் நிலையான அன்பு. அந்த அன்பு கிறிஸ்துவுக்குள்ள இருக்கு. கிறிஸ்துவுக்குள்ள இருக்கிற அன்பு நமக்குள்ள நிலைத்திருக்கணும்னு அவர் விரும்புறாரு. நமக்குள்ள நிலைத்திருந்தா கிறிஸ்துவுக்குள்ள என்ன சந்தோஷம் இருந்துச்சோ அதே சந்தோஷம் நமக்குள்ள வரும். நமக்குள்ள வரும்போது கிறிஸ்துவை விட நிறைவான சந்தோஷமா நமக்குள்ள தருவதற்கு சத்தியம் நமக்கு போதிக்கிறது. இந்த சத்தியத்துல தான் நம்ம சந்தோஷப்படணும். இந்த சத்தியத்துல தான் நான் சந்தோஷப்படணும். சந்தோஷத்தை இழந்து இந்த உலகத்துல வாடுகிற ஒவ்வொருவருக்கும் உலகத்தின் சந்தோஷத்தை கொடுக்க ஆண்டவர் விரும்பல, சத்தியத்தினால் கிடைக்கிற சந்தோஷத்தை கொடுக்க கர்த்தர் விரும்புறார். ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படட்டும். ஸ்தோத்திரம். ஒன்னு தெசலோனிக்கேயர் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் பதினைந்தாம் பதினாறாம் வசனத்தை வாசிக்கும் போது, ஒன்னு தெசலோனிக்கேயர்,
ஒருவன் மற்றொருவன் செய்யும் தீமைக்கு தீமை செய்யாதபடி பாருங்கள்.
மற்ற ஒருவரும் செய்கிற தீமைக்கு தீமை செய்யாதபடி பாருங்கள்.
உங்களுக்குள்ளும் மற்ற யாவருக்கும்
ஆ உங்களுக்குள்ளும் மற்ற யாவருக்குள்ளும் எப்போது நன்மை செய்ய நாடுங்கள்.
எப்பொழுதும் சந்தோஷமாய்.
எப்போது எப்படி இருங்க. இந்த சந்தோஷம் நமக்குள்ள இருந்து என்ன போதிக்கும், இந்த சத்தியம் என்ன போதிக்கும் அப்படின்னா, சந்தோஷத்துக்குள்ள நம்மளை நடத்துவதற்கு என்ன போதிக்கும் அப்படின்னு வசனம் சொல்லுது பாருங்க. ஒருவனும் மற்றொருவனுக்கு செய்யும் தீமைக்கு தீமை என்ன செய்யாதீங்க. இந்த உலகம் சொல்லிக் கொடுக்குமா? உலகத்தில் இருக்கிற சந்தோஷம் சொல்லிக் கொடுக்குமா? என்ன சொல்லிக் கொடுக்கும்? உனக்கு ஒரு தீமை செஞ்சா நீ அதுக்கு எத்தனை தீமை செய், உன்னால எவ்வளவு முடியுமோ அவ்வளவு தீமையை நீ என்ன செய், செஞ்சு பழிய தீர்த்துக்கோ, அதுதான் உனக்கு சந்தோஷம் அப்படி சொல்லி கொடுக்கும். ஆனா ஆண்டவர் சொல்லி கொடுக்கிறாரு, சத்தியத்துல இருக்கிற சந்தோஷம் சொல்லி கொடுக்கு. ஒருவனும் மற்றொருவனுக்கு செய்யும் தீமைக்கு தீமை செய்யாதபடி பாருங்கள். நீ தீமை செய்யவே கூடாது. உனக்குள்ளும் மற்ற யாவருக்குள்ளும் எப்போதும் நீ என்ன செய்ய, நன்மை செஞ்சுக்கிட்டே இரு, நன்மை செஞ்சுக்கிட்டே இரு. உன்னால எவ்வளோ நன்மை செய்ய முடியுமோ நன்மை செஞ்சுக்கிட்டே இரு. அல்லேலூயா சொல்லுங்க. இங்க சொல்லப்பட்டிருக்கு, எல்லாருக்கும் நீ நன்மை செய், எப்போது எப்படி இரு, எப்போது எப்படி இரு, சந்தோஷமாயிரு, செஞ்சுக்கிட்டே இரு. உனக்குள்ள சந்தோஷமும் என்ன செய்யட்டும், இருந்துகிட்டே இருக்கட்டும். இந்த சத்தியத்தை கேட்கிற நம்ம அப்படி இருக்கிறோமா? சத்தியத்தின்படி சந்தோஷமா இருக்கணும் நம்ம விரும்புற நம்ம வாழ்க்கையில ஒருவனும் மற்றொருவனுக்கு செய்கிற தீமைக்கு தீமை செய்யாம இருக்கிறோமா?
எல்லாருக்கும் நன்மை செய்து கொண்டே இருக்கிறோமா? அப்படி செய்து கொண்டே இருக்கும் போது நம்ம வாழ்க்கையில எப்போதும் சந்தோஷமா இருக்கிறேன்னு நம்மளால சொல்ல முடியுதா? அப்படி சொல்லணும்னா பிதாவின் அன்பு கிறிஸ்துவுக்குள் இருந்தது போல கிறிஸ்துவுக்குள் இருக்கிற அன்பு எனக்குள்ள இருந்துச்சுன்னா, இந்த சத்தியம் எனக்குள் இருக்கும்போது எனக்குள் அது நிறைவான சந்தோஷத்தை கொண்டு வரும். ஆமே. அதுதான் சத்திய சத்தியத்துல சந்தோஷப்படுறது. அதைத்தான் அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதுறார். அன்பை குறித்து தான் அவர் எழுதுறார். அன்பை குறித்து எழுதும் போது அந்த வார்த்தை அதுல வருது, அநியாயத்தில் சந்தோஷப்படாது, சத்தியத்தில் இந்த அன்பு என்ன செய்யும்? சந்தோஷப்படும். அப்ப அன்புன்னு சொன்னா என்ன? அது நமக்கு தேவன் கொடுக்கிற சத்தியம். இயேசு கிறிஸ்து அப்படிங்கிற சத்தியம்தான் அன்பு. அன்பினுடைய முதலிடம், அன்பினுடைய பிறப்பிடம், அன்பினுடைய முழுமை யாருன்னா இயேசு கிறிஸ்து ஒருவர் தான். நம்புறீங்களா? இயேசு கிறிஸ்து ஒருவர் தான் அன்புக்கு எடுத்துக்காட்டு, அன்புக்கு வழிகாட்டி, அன்புக்கு உதாரணம்னு சொன்னா இயேசு கிறிஸ்து ஒருவர் தான். அவர் அல்லாம வேற எந்த டாபிக்கும் நம்ம சொல்ல முடியாது. அப்ப அந்த அன்பின் நிமித்தம் வருகிற சந்தோஷம் தான் என் வாழ்க்கையில் உண்மையான சந்தோஷம். கண்ணை மூடி தேவ சமூகத்தில் ஜெபிப்போம். அந்த அன்புள்ள தேவன் நமக்கு சொந்தக்காரராய் இருக்கிறார். அந்த அன்புள்ள தேவன் நமக்கு இலவசமாய் கொடுக்கப்பட்டவராய் இருக்கிறார். அந்த அன்புள்ள இயேசு என் வாழ்க்கையில் எல்லா விதத்திலையும் என்னை திருப்திப்படுத்தக்கூடிய சந்தோஷத்தை இலவசமாய் கொடுக்க வல்லவராய் இருக்கிறார். இந்த மாலை வேளையில் ஆண்டவரை பார்த்து சொல்லுவோம், அநியாயத்தில் சந்தோஷப்படுகிற சந்தோஷம் எனக்கு வேண்டாம், சத்தியத்தில் சந்தோஷப்படுகிற சந்தோஷம் தான் எனக்கு வேணும். அந்த சத்தியம் என்பது இயேசு கிறிஸ்துவே சத்தியம். அந்த சத்தியம் என்பது இயேசு கிறிஸ்துவே சத்தியம். என் வாழ்க்கையின் எல்லா சூழ்நிலைக்கும் அந்த இயேசு கிறிஸ்துவாகிய சத்தியம் எனக்கு சந்தோஷத்தை கொண்டு வரும், நிறைவான சந்தோஷத்தை கொண்டு வரும். அந்த நிறைவான சந்தோஷம் எனக்குள்ள வரும்போது தீமை செய்கிறவர்களுக்கு நான் தீமை செய்யாதிருப்பேன். ஆமென். நன்மை செய்து கொண்டே இருப்பேன். என்னால முடிந்த அளவு, என்னால் இருக்கிற திராணி மட்டும் நான் நன்மை செய்து கொண்டே இருப்பேன். நன்மை செய்து கொண்டே வாழ்க்கையில் இருக்கும்போது குறைவு இருந்தாலும் நான் சொல்லுவேன், எப்போதும் சந்தோஷமா இருக்கிறேன், எப்போதும் நான் சந்தோஷமா இருக்கிறேன், கிறிஸ்துவுக்குள் நான் சந்தோஷமா இருக்கிறேன். வாயை திறந்து ஆண்டவருடைய சமூகத்தில் சொல்லுவோம், நான் சத்தியத்தில் சந்தோஷப்படணும்ப்பா, நான் சத்தியத்தில் சந்தோஷப்படணும்ப்பா, நான் சத்தியத்தில் சந்தோஷப்படணும்ப்பா, நான் சத்தியத்தில் சந்தோஷப்படணும் ஆண்டவரே. சொல்லுங்க வாயை திறந்து, நான் சத்தியத்தில் சந்தோஷப்படணும். சொல்லுங்க ஆண்டவர்கிட்ட, நான் சத்தியத்தில் சந்தோஷப்படக்கூடிய அனுபவத்தை நான் விரும்புறேன் விரும்புறேன். இது வரைக்கும் என் வாழ்க்கையில அநியாயத்துல சந்தோஷப்பட்டிருக்கிறேன், இதுதான் எனக்கு பெரிய சந்தோஷம் நான் நினைச்சேன். இல்லை, அது கிடையாது. சத்தியத்தில், கிறிஸ்துவுக்குள், சத்தியமாகிய அன்புக்குள், இயேசு கிறிஸ்துவாகிய அன்புக்குள், ஆமை நிலைத்திருக்கிற அனுபவத்துக்குள், ஆமே ஸ்தோத்திர, உறுதியாயிருக்கிற அன்புக்குள், அவருடைய கற்பனைக்குள் அடங்கி இருக்கிற அந்த அனுபவம் தான் கிறிஸ்துவின் அன்பு. அந்த அன்புக்குள் நான் அடங்கி நிலைத்து இருக்கிற அந்த அனுபவம் தான் எனக்கு மெய்யான சந்தோஷத்தை கொண்டு வருகிறது. அந்த சந்தோஷம் என் இருதயத்தை, என் சிந்தையை எல்லாவற்றையும் நிரப்பட்டும். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும். இந்த மாலை வேளையில் நாங்கள் கேட்ட இந்த வசனங்கள் எங்கள் ஜீவியத்தில் ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரட்டும். இந்த வார்த்தை கேட்கிற நம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் சத்தியத்தில் சந்தோஷப்படுகிற சந்தோஷத்தை நம்முடைய பிள்ளைகளுக்கு தாரும். அநித்தியமான சந்தோஷங்கள் ஆண்டவரே, அதை நித்தியம் என்று நம்பிக்கொண்டிருக்கிற நம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில அது நிலையற்றதுன்னு சொல்லி இந்த மாலை வேளையில பேசியிருக்கீங்க. நிலையற்றது, ஏமாற்றக்கூடியது, அழிந்து போகக்கூடியது என்று சொல்லப்பட்டிருக்கிற ஆண்டவரே, நம்முடைய சத்தியத்தை நாங்கள் புரிந்து கொண்டு நீர் எங்களுக்கு சத்தியமாய் இருக்கிற அப்படின்னால உமக்குள் நாங்கள் சந்தோஷப்பட்டு, உமக்குள் நாங்கள் அடங்கியிருந்து, உமக்குள் நாங்கள் நிலைத்திருந்து வாழ்வதற்கு எங்களுக்கு தந்திருக்கிற நல்ல வாழ்க்கைக்காக நன்றின்னு சொல்லி தொடர்ந்து நாங்கள் ஓடுவதற்கு, நீர் எங்களுக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்தில் ஓடுவதற்கு கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்யுங்க. இந்த வார்த்தை எங்களுடைய வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை கொண்டு வரட்டும். எங்க ஜீவியத்தை உமக்கு பிரியமா மாற்றி அமைக்கட்டும். நீங்க கிரியை செய்ய முற்றிலும் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். உங்க நாமத்துக்கே மகிமை உண்டாகட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுவதுமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஸ்தோத்திரம்.